வணக்கம். அதில் வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்து ச ஒரு விஷயத்தை வந்துட்டு ஷேர் பண்ண போகிறேன். அது வந்துட்டு என்ன அப்படின்னா, வந்து ரோஜா படத்தில் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ரோஜா படத்துலேருந்து தான் வந்துட்டு சொல்லிகிட்ருக்கேன். வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன் அதை பற்றி. அது என்னென்னா வந்து அதில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் சரிங்களா, அந்த டைரக்டர்ஸ் இந்த நமக்கு மறைமுகமாக சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன என்னென்ன என்ன என்ன சொல்லி என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத சொல்லிக்க பாருங்க. இப்போது இந்த ஒரு அந்த மதுபாலா அந்த ஹீரோயின் வந்துட்டு பொண்ணு பார்க்க வராங்க இல்லையா, அப்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்துட்டு மாப்பிள்ளை வந்துட்டு வரக்கூடாது அப்படிங்க அப்படிங்கிறதுக்காக அந்த காரை மறைக்கிறதுக்காக அந்த ஆட்டு கூட்டத்தை வந்துட்டு வந்துட்டு ஆட்டுக்கூட்டம் அந்த ஆட்டு கடையை வந்து திறந்து கடை கடைங்களா அது கடையை வந்து திறந்து விட்டுட்டு அந்த காருக்கு முன்னாடி அதெல்லாம் போயிட்டு நிற்கணும், அது கார் வந்துட்டு உள்ளுக்கு ஊருக்குள்ளே வரக்கூடாது அப்படின்ட்டு அவங்க செய்வாங்க சரிங்களா. இப்போது அந்த ஆட்டுக்கு சொந்தக்காரங்க சொந்தக்காரரை வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த ஆட்டை வந்து தேடிட்டு வருவார். ஓகேங்களா, தேடிட்டு வருவார். அப்போது வந்த அந்த மாதிரி வரும்போது பார்த்திங்கன்னா அவர் வந்து ஆடை வந்துட்டு தேடுவார். என்ன என்ன எப்படி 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 தேடுவார் ஆட்டை? ம் ஆடு ஆடு நான் சொல்லுவார். என்ன ஆடு மாதிரி அது மேன்னு சொல்லல ஆடு, அதே மாதிரி அந்த சவுண்டை கொடுத்துட்டு அந்த அந்த சவுண்டை கொடுத்து தேடுவார் சரிங்களா. இப்போது நம்ம இந்த அனிமல்ஸ் எல்லாம் நம்ம அது அது வந்து அது வந்து நம்மக்கிட்ட வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம், அது என்ன மாதிரியான வந்து ஒரு ஓசையை வந்துட்டு எழுப்பும் எழுப்புமோ அந்த ஓசையை நம்ம வந்து எழுப்பி என்ன அதை வந்து நமக்கு கிட்ட நம்ம நம்ம கூட நம்ம கிட்ட அதுங்க வந்து நெருங்கிறதுக்கு நம்ம அந்த ஓசையை வந்து எழுப்புகிறோம். அப்போது நம்ம அது வந்து என்ன சொல்கிறோம், நம்ம உன்ன மாதிரி தான் நான், உன்னையும் நானும் ஒன்று தான், என்ன பார்த்தியா உன்ன மாதிரி நானும் நானும் சத்தம் போடுறேன் பார்த்தியா, உன்ன மாதிரியே நான் கத்துறேன் பார்த்தியா, அப்போது நீ நானும் ஒன்று தான் அப்படின்ட்டு அதை நம்ப வச்சு தான் நம்ம அதை வந்துட்டு நம்ம நம்மக்கிட்ட வந்து கூப்பிட்றோம் இல்லைங்களா. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஓகேங்களா. அப்போது இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் என்னங்க நம்ம எல்லா நம்ம மனித வாழ்க்கையில் நம்ம இருக்கக்கூடிய எல்லா இடத்துக்குமே நீங்கள் இது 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 வந்து பொருத்தி நீங்கள் வந்து செயல்பட்டோம் அப்படின்னா நம்ம வந்து வெற்றி அடைஞ்சிடலாம் சரிங்களா. நான் வந்து என்ன சொல்ல வரேன் புரியுதுங்களா? எல்லாத்துக்கும் சரி, நீங்கள் எந்த எந்த சூழ்நிலையில் எந்த இடத்துல யார் கூட என்ன பழகுறவங்க பழகு நீங்கள் வந்து பழகுறீங்களோ இல்லை நீங்கள் பழகக்கூடியவங்க என்ன எந்த மாதிரியான இந்த எந்த மாதிரியான வந்து ஒரு ஒரு மைண்ட் செட் வந்துட்டு உள் உள்ள ஆளுகளாக வந்துட்டு இருக்காங்க.
என்ன நான் அவங்கள மாதிரி நீங்கள் இருந்தால் தான் உங்களுக்கு அவங்கள பிடிக்கும், புரியுதுங்களா? அப்போ தான் என்ன அவங்க மூலமாக உங்களுக்கு நான் வந்து சார்ந்த எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும், புரியுங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்துட்டு புத்திசாலித்தனம். சரிங்களா? இது இந்த இந்த மாதிரிலாம் நான் வந்துட்டு நான் நான் வந்துட்டு நான் வந்து நான் இப்போ இந்த வீடியோவில் நான் நான் சொன்ன பல விஷயங்கள் வந்து எனக்கு பொருந்தாது. என்ன எனக்கு பொருந்தாது. நான் அந்த மாதிரி நான் இருக்க மாட்டேன். நான் வந்துட்டு அந்த கடவுள்கிட்ட போய் சேரணும் அந்த ஒரு நோக்கத்தில் மட்டும்தான் நான் வந்துட்டு இருப்பேனே தவிர, இந்த பொதுமக்களுக்கு தான் அந்த மக்கள் மக்கள் அவங்களுக்கு தகுந்த மாதிரிலாம் நான் வந்து மாறிலாம் நான் வந்து நடிக்கவும் மாட்டேன், பேசவும் மாட்டேன். நான் நான் என்ன எப்பயுமே நான் நானாக தான் இருப்பேன். எப்பயுமே சரி, நான் நானாக தான் இருப்பேன். நான் வேறு யாருக்கும் நான் வந்துட்டு அதிகமாக இம்பார்ட் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுக்க மாட்டேன். சரிங்களா? இது வந்து நான் யாருக்கு சொல்கிறேன் அப்படின்னா, வாழ்க்கையில் வந்துட்டு ஜெயிக்கணும், இல்லை வந்து இப்போது இந்த இளைஞர்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபேமிலிக்குள்ளே வந்துட்டு இருக்க இருக்கக்கூடிய இந்த வாழ இந்த வாழ வாழ போன பெண்கள் இல்லை நான் வந்து ஒரு இடத்துல வந்துட்டு வேலை பார்க்குற வந்து ஒரு அந்த இடத்துல வந்துட்டு நமக்கு பிடிக்க நமக்கு செட் ஆகலை என்ன அப்படின்ட்டு பல பேர் வந்துட்டு வந்து உடனே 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 ஜாப் வந்துட்டு மாற்றிட்டு வந்து வந்துடுறாங்க இல்லையா? அவங்களுக்குலாம் பார்த்து பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா யூஸ் ஆகும். சரிங்களா? எந்த ஒரு செயலுங்க எனக்கு வந்து ஏன் நம்ம பிடிக்கல, ஏன் நமக்கு அங்கே பிடிக்கலன்னா நமக்கான அங்கீகாரம் அங்கே நமக்கு கிடைக்கல. ஏன் ஏன் உங்களுக்கான அங்கீகாரம் அங்கே கிடைக்கல? அதை மாதிரி யோசிங்க. அப்போது தவறு யார் மேலே? உங்கள் மேலே தான், நம்ம மேலே தான் இருக்க தவறு. சரியா? நம்ம மேலே ஏதோ தவறு இருக்குது அப்படிங்க அப்படிங்கிற ஏன்னா மற்றவங்க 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 மேலே தவறு அது இருக்குன்னா அதுக்கு நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாதுல்ல. அதை கண்டுக்காதீங்க, விட்டுருங்க. நம்ம மேலே தவறு இல்லாமல் நீங்கள் சரியாக நீங்கள் வந்துட்டு உங்களை நீங்கள் வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு உங்கள் மனது வந்துட்டு ஹாப்பியாக இருக்கும். அதுவே அதுவே போதும். உங்களுக்கு உங்களுக்கு உங்களை வந்துட்டு என்ன ஒரு சில பேர் வந்துட்டு அந்த ஒரு வெறுப்பேற்றணும் அந்த மாதிரிலாம் செ அந்த மாதிரிலாம் செய்வாங்கள்ல, அவங்கள கூட அப்படியே சோர்ந்து போய் விட்டுருவாங்க. போடா இவன் ஒன்றும் செய்ய முடியல விடுப்பா. ஏன்னா நீங்கள் அதை ப அதை பற்றி நீங்கள் கண்டுக்கல வச்சுக்கோங்களேன், அவங்களும் பார்த்தா அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னேற்றத்தில் நீங்கள் கவன கவனத்தை செலுத்தும் போது அவங்களும் அது மாறிடுவாங்க. ஓகேங்களா? இது மாதிரி தான் இது மாதிரி தான் நம்ம நம்மளை அவங்கள நம்ம வந்துட்டு நம்ம பாதிக்கப்படாமல் நம்ம வந்து இருக்கணும். ஏன்னா நான் பல இடங்களை நம்ம நம்ம வந்து பார்க்குறோம் இல்லையா? ஒரு எந்த ஒரு வேலையிலையும் கொஞ்ச நாளைக்கு மேலே தாக்கு பிடிக்காமல் வந்துடுவாங்க இல்லையா பல பேர். அதுக்காக நான் சொல்கிறது.
என்ன இது இந்த இப்போ இந்த விஷயத்து இப்போ இந்த ஆடை கூப்பிடுறதுக்கு அவர் மேன்னு சொன்னார்ல, இந்த இந்த ஒரு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இதை வச்சு தான் நான் வந்து இவ்வளோ இவ்வளோ கதை நான் சொல்லியிருக்கேன், சரியா? இதே கதை தான் நம்ம நம்ம எல்லா இடத்துலையுமே நமக்கு என்ன எல்லா இடத்துலையுமே என்ன எந்த இடத்துல நம்ம ஆன்மீகத்தில் ஆன்மீகத்தை ஆன்மீக பாதையில் போகிறதுக்கு கூட சரிங்க. என்ன நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஆன்மீக பாதையில் போகிறது கூட என்ன அந்த ஆடு அந்த ஆடு அந்த ஆடு ஆடு மாதிரி இருக்கக்கூடிய நம்ம வணங்குற கடவுள் கடவுளுக்கு அவருக்கு என்னென்ன பிடிக்கும், அவருக்கு என்னென்ன பிடிக்கும், என்ன புரியுதா? நான் சொன்ன சொல்கிறது புரியுதுங்களா? ம் அந்த மாதிரி நம்ம யோசித்து யோசித்து அவங்க அவங்க அவங்களுக்கு பிடிச்சி பிடிச்சி தான் நம்ம வந்துட்டு நம்ம செய்யும் பொழுது அவர் நம்ம கூட ஃப்ரெண்ட் ஆகிடுவார். ஃப்ரெண்ட் ஆகிட்டாருன்னா நம்ம கேட்கறதெல்லாம் அவர் கொடுப்பாரு. ஓகேங்களா? நம்ம வேண்டுதல் படைக்கிறதுக்கு இதுதான் ஈஸியான வழி. ஓகேங்களா? முயற்சி பண்ணி பாருங்கள். வெற்றி நமதே.